அரசியல் கட்சிகளால் எந்த பிரயோஜனமும் இல்லை என கூறி அனைத்து கட்சிகளும் தடை. தாலிபான்களின் உத்தரவால் உலக நாடுகள் அதிர்ச்சி. அரசியல் கட்சிகளால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, மக்களும் அரசியல் கட்சிகளை விரும்பவில்லை என கூறி ஆப்கானிஸ்தானில் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தாலிபான்கள் தடை விதித்துள்ள நிகழ்வு உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் ஷரியத் எனப்படும் இஸ்லாமிய சட்டத்தில் அரசியல் கட்சிகளுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை எனவும் அவர்கள் நாட்டின் நலனுக்கு சேவை செய்வதில்லை என்றும் தாலிபான்கள் தெரிவித்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமெரிக்க படைகள் முழுமையாக வெளியேறிய பிறகு ஜனநாயக ரீதியிலான ஆட்சியை அகற்றிவிட்டு தாலிபான்கள் அதிகாரத்தை கைப்பற்றி புதிய அரசு அமைத்தனர். இதையடுத்து ஷரியத் சட்டத்தை அமல்படுத்திய தாலிபான்கள் போதைப் பொருள் பயிரிடுதல், இசை நிகழ்ச்சிகள், பெண்கள் அழகு நிலையங்கள் உள்ளிட்டவைகளை தடை செய்தனர். குறிப்பாக பெண்கள் உயர்கல்வி பயிலவும் அலுவலகங்களில் பணிபுரியவும் தனியாக பயணம் செய்யவும் கட்டுப்பாடுகள் விதித்து தாலிபான் வெளியிட்ட அறிவிப்பு உலகம் முழுவதும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு ஆண்டிற்கு முன்பு வரை எழுபத்தி மூன்று பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் இருந்தன. ஆனால் அவைகள் அனைத்தும் தாலிபான்கள் ஆட்சி அமைத்த பிறகு அங்கு செயல்பாட்டை முழுமையாக நிறுத்திக் கொண்டன. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் அரசியல் கட்சிகளுக்கு தடை விதிக்கப்படுவதாக தாலிபான் அரசாங்கத்தின் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் அப்துல் ஹக்கீம் ஷாரி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த அப்துல் ஹக்கீம், நாட்டிற்குள் அரசியல் கட்சிகள் செயல்படுவதை ஷரியா சட்டம் அனுமதிக்காது என்றும் அவை தேச நலனுடன் ஒத்துப்போவதில்லை, தேசத்தில் அவைகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை எனவும் தெரிவித்தார். ஏற்கனவே பெண்கள் விஷயத்தில் காட்டப்படும் கடுமையால் பலரால் விமர்சிக்கப்படும் தாலிபான்கள் சற்றும் அசராமல் அரசியல் கட்சிகள் தடை அறிவிப்பை வெளியிட்டு ஷரியா சட்டம் அமல்படுத்துவதில் எந்த சமரசத்திற்கும் இடம் இல்லை என தங்கள் உறுதிப்பாட்டை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து வரும் அரசியல் நோக்கர்கள், ஆப்கான் நாட்டின் பூகோள அமைப்பு மற்றும் புவிசார் அரசியல் காரணமாக அந்நாட்டில் ஜனநாயக தேர்தல் நடைபெற்றால் கண்டிப்பாக ஓர் வல்லரசு நாட்டின் கைப்பாவை அரசுதான் அமையும் என்பதில் தாலிபான்கள் தெளிவாக இருப்பதால் அரசியல் கட்சிகள் விஷயத்தில் கடுமை காட்டப்படுவதாக தெரிவித்துள்ளனர். உலக வல்லரசான சோவியத் ஒன்றியத்துடன் கால் நூற்றாண்டு போர், அதற்கு பிறகு அமெரிக்கா தலைமையிலான உலக வல்லரசுகளுடன் கால் நூற்றாண்டு போர் என அரை நூற்றாண்டுகளை போரிலேயே கழித்தும் கூட தாலிபான் சித்தாந்தத்தை உலக நாடுகளால் ஒடுக்க முடியாதது இன்றும் பலருக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. ஜனநாயகத்திற்கு இஸ்லாத்தில் இடமில்லை என்ற தாலிபான்களின் கருத்தை ஈரான், துருக்கி, பாகிஸ்தான் போன்ற முன்னணி இஸ்லாமிய நாடுகள் ஏற்றுக்கொள்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.